Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். I am extremely happy to invite you all to this channel, mounathin sabthangal. நித்தம் ஒரு நித்தில பழமொழி அப்படிங்கிற தலைப்புல அன்றாடம் ஒரு பழமொழி எடுத்துக்கொண்டு நம் முன்னோர்கள் அதை எந்த பொருளில் கையாண்டார்கள், தற்பொழுது காலத்திற்கேற்றவாறு நாம் அதை எந்த பொருளில் கையாள்கிறோம் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைக்கு எடுத்துக்கொண்ட பழமொழி விருந்தும் மருந்தும் மூன்று நாள். இப்ப விருந்து அப்படின்னா என்னன்னா, சாதாரணமாக அன்றாடம் நாம் சாப்பிடும் உணவை விட சற்று நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும். விருந்துக்கு கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு சிறப்பான உணவு. அந்த உணவு அடுத்தவங்க வீட்டுல நம்ம போய் சாப்பிடும்போது 3 நாளைக்கு மேல சாப்பிட்டா அங்க மரியாதை இருக்காது அப்படிங்கிற பொருளை நம்ம கையாண்டு கொண்டு வருகிறோம். இந்த கால சூழ்நிலைக்கு அதுவும் பொருத்தமா தான் இருக்கோ அப்படின்னு கூட நினைக்க தோணுது. ஏன்னா அந்த கருப்பு கவிஞன் தன்னுடைய நெருப்பு வார்த்தைகளால் சொன்னதை போல, மனிதா கூட்டு வாழ்க்கை இன்னும் குலையாதிருப்பது காட்டில் மட்டும்தான் அப்படின்னு சொல்றாரு. அதே போல காட்டுல மட்டும்தான் ஒன்றாக வாழ்கின்றன விலங்குகள். வீட்டில வந்து கூட்டு குடும்பம்ங்கிறது இப்ப கிடையாது. ஒரு இதுல கூட போட்டிருந்தேன், அவங்க வீட்டுல ஜாயிண்ட் ஃபேமிலி அப்படின்னு சொல்லும்போது ஐயா ஆச்சரியமா இருக்கேன், இந்த காலத்துல கூட ஜாயிண்ட் ஃபேமிலியா அப்படின்னு கேட்டப்ப, ஆமா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஜாயிண்டா இருக்காங்க, ஜாயிண்ட் ஃபேமிலி. கணவனும் மனைவியும் சேர்ந்து இருந்தாவே ஜாயிண்ட் ஃபேமிலின்னு சொல்ற அளவுக்கு நாடு முன்னேற்றம் அடைந்திருக்கு. ஏன்னா ஆளுக்கு ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலையில் 8 மணி ஆனால் குழந்தைக்கு அம்மா சொந்தம் இல்லை, 9 மணி ஆனால் அப்பா சொந்தம் இல்லை. நாள் முழுதும் ஆயாவோட கேசட்டில் தாலாட்டு கேட்டு கண்ணுறங்கு, ஞாயிற்றுக்கிழமை வரும் அன்பு காட்டுவதற்கு என்று ஒரு அன்னையின் தாலாட்டு அப்படிங்கிற ஒரு கவிதையில படிச்சேன். அதாவது அன்பு காட்டுறது கூட ஒரு டைம் டேபிள். இன்னைக்கு இந்த நேரத்துல இந்த பீரியட்ல இந்த கிளாஸ் எடுக்கணும்னு நம்ம ஸ்கூல்ல டைம் டேபிள் போடுற மாதிரி அன்புக்கு என்றால் ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் மிகை ஊதியம் கிடைக்கும் என்றால் ஓவர் டைம் பார்க்கணும்னு பணம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா மிகை ஊதியத்திற்காக இந்த ஞாயிற்றுக்கிழமையும் இருப்பதற்கு நாம் தயார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எலும்புகள் உடைந்து போகும் பரபரப்பு, நரம்புகள் அருந்து போகும் சுறுசுறுப்பு. அப்படிப்பட்ட நிலையில விருந்தினர்களை எப்படி நாம் உபசரிப்பது அப்படிங்கிறதா இந்த இடத்துல கேள்வி. அதனாலதான் 3 நாட்களுக்கு மேல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது. ஆக அப்படி நம்ம இந்த காலத்திற்கு ஏற்றவாறு நாம் பொருள் கொண்டோம். ஆனா விருந்துங்கிறது எப்படி மற்றவர்களை உபசரித்த அந்த விருந்தோம்பல் பண்பு நம்மிடத்துல இருக்கக்கூடிய தலையாய பண்பு, தமிழர்களுடைய தலையாய பண்பு எதுன்னு கேட்டா விருந்தோம்பல் தான். உலக நலத்திற்காக நாம் எடுத்து வைக்கும் முதல் படி, மற்றவர்களோடு உறவு கொள்வதற்கான முதல் அடி நாம் எடுத்து வைப்பது எப்படின்னா விருந்தோம்பல் தான். ஏன்னா பண்டைய காலத்துல நம்ம பார்த்திருக்கோம், தன்னுடைய பிள்ளையை சிவபெருமான் மாறு அடியார் வேஷத்துல வந்து உன்னுடைய பிள்ளையை கறி சமைத்து எனக்கு உணவு செய்யுன்னு கேட்ட பொழுது அவருடைய பக்தியை சோதிப்பதற்காக சிறு தொண்ட நாயனார் தன் பெற்றெடுத்த குழந்தையை கூறு கூறாக வெட்டி கறி சமைத்து அவருக்கு போட்டார். அப்படிப்பட்ட பக்தி விருந்தோம்பல் பண்பு நம்மிடையே இருந்து வந்திருக்கிறது. அதே போல பாத்தீங்கன்னா இளையான்குடி மாறனார், மிக வறுமையான பெரிய புராணத்துல இளையான்குடி மாறனார் என்பவர் ரொம்ப வறுமை வாய்ப்பட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் நள்ளிரவில் ஒரு சிவனடியார் வீட்டுக்கு வருகிறார். சமைப்பதற்கு அரிசி கிடையாது, காய்கறி கிடையாது, விறகு கிடையாது. அப்ப மனைவி எப்படி நம்ம விருந்து போடாம அனுப்புறதுங்கும் போது நள்ளிரவில் என்ன செய்யறாரு, அன்று வயலில் விதைத்த ஒரு விதைத்த நெல்மணி, விதை நெல், அதை எடுத்துட்டு வந்து அதுல சமைச்சு, சமைப்பதற்கு காய்கறி இல்லை என்பதனால் தோட்டத்தில் தன் வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கீரையை எடுத்து சமைத்து விறகு எரிப்பதற்கு கிடையாது. வீட்டின் சிதிலமடைந்த அந்த வீட்டின் மேல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மூங்கிலை உருவி உணவு சமைத்து அவருக்கு உணவு படைத்தார். அப்படிப்பட்ட விருந்தோம்பல் பண்பில் வந்த நம் பரம்பரை. ஆனால் இப்பொழுது நாம் அப்படி இருக்கிறோமா என்று நினைத்து பார்த்தால், கண்ணப்ப நாயனார் எது சுவையாக இருக்கிறது என்று சாப்பிட்டு பார்த்து சுவையானதை கடவுளுக்கு கொடுத்தார். அப்படிப்பட்ட விருந்தோம்பல் பண்பு உடையவர்கள் நாம். அதைத்தான் வள்ளுவரும் வித்தும் இடல் வேண்டும் கொள்ளோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் குலம். மற்றவர்கள் விருந்தினருக்கு உணவு கொடுத்துட்டு நம்ம சாப்பிட்டாங்கன்னா அவர்களுடைய தோட்டத்தில் விதையே போட தேவையில்லை, தானாக செடி முளைச்சு பலன் தரும் அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட பண்பு விருந்தோம்பல் பண்பு. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண்க. மருந்தா இருந்தா கூட அது விருந்தினர்களுக்கும் கொடுத்துட்டு சாப்பிடணுங்கிறதான் தமிழருடைய பண்பாடு. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் வகுத்தவற்றுள் எல்லாம் தலை. நூல் எழுதியவர்கள் சொன்ன குணத்திலெல்லாம் தலை சிறந்த குணம் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் அப்படின்னு சொன்னார். அகனமர்ந்து செய்யால் உரையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான். விருந்தோம்பல்ங்கிற அதிகாரம் அருமையான அதிகாரங்க. தமிழருடைய பண்பாடு அந்த ஒரு அதிகாரத்திலே வள்ளுவர் 10 குறள்லயே சொல்லிட்டாரு. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான். நம் வீட்டுக்கு வந்த விருந்தினரை வழி அனுப்பிவிட்டு அடுத்து எப்போ விருந்தினர்கள் வருவார்கள் என்று காத்துக்கொண்டு ஒருவன் இருப்பானேயானால் நல்விருந்து வானத்தவர்க்கு, அவன் இறந்த பின்பு வானத்தவருக்கு அவன் சிறந்த விருந்தினனாக ஏற்றுக்கொள்ளப்படுவான். அப்ப விருந்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் பழங்காலத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனா இப்பொழுது அது 3 நாட்கள் அப்படின்னு பல நம்ம வச்சுக்கிட்டோம். ஆனா உண்மையான அர்த்தம் அவங்க செஞ்சது சொன்னது என்னன்னா, வாரத்தின் 3 நாட்கள், ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமை, இந்த 3 நாளும் குளிர்ச்சியான நாட்கள். இப்போ உணவு அதிகமா சாப்பிடலாம் இந்த 3 நாள்ல. செவ்வாய், வியாழன், வெள்ளி ஆகிய 3 நாட்கள் வெப்ப நாட்கள். அப்ப உணவு அதிகமாக சாப்பிட்டால் அது ஜீரணிக்காது, அஜீரண கோளாறுகள்லாம் ஏற்படும், உடலுக்கு வியாதிகள் வரும். ஆகவே அந்த 3 நாளை ஒழித்து குளிர்ந்த நாட்களாகிய ஞாயிறு, திங்கள், புதன் ஆகிய 3 நாட்கள் நன்றாக உணவு அருந்த வேண்டும். மற்ற 3 நாட்களில் உணவை குறைத்து சாப்பிட வேண்டும் என்ற பொருளில் தான் ஆரம்ப காலத்தில் இந்த பழமொழி வந்திருக்கிறது. அதை தான் நம்ம 3 நாளைக்கு மேல வந்து யாரும் விருந்தினர்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற பொருளை நம்ம மாத்தி எடுத்துக்கிட்டோம். காலத்திற்கு ஏற்றவாறு, பொருளாதார நிலைக்கு ஏற்றவாறு, குடும்பத்தினுடைய நிலைக்கு ஏற்றவாறு நம்ம அதை மாத்திக்கிட்டோம். அதே போல மருந்து 3 நாள்னா என்னங்க அர்த்தம் அப்படின்னா, மருந்து நம்ம சாப்பிட்டோம்னா 3 நாள் அது குணமாகணும், எஃபெக்டிவா இருக்கணும் அந்த மெடிசன், அதுதான் உண்மையான மருந்து. அதை விட்டு நான் 25 வருடமாக இந்த மாத்திரை தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், 30 வருஷமா இந்த மாத்திரைன்னா அது வந்து அந்த மாத்திரைக்கே பலன் இல்லாம போறது, பெருமை இல்லாமல் போய்விடுகிறது. அதாவது ஒரு ஜோக் கூட பார்த்தேன், சளி பிடிச்சா அப்படின்னு சொன்னா நம்ம மாத்திரை சாப்பிட்டோம்னா ஒரே வாரத்துல சரியாயிடும் சளி. ஆனா மருந்து சாப்பிடாம இருந்தோம்னா 7 நாள் ஆகும் அது சரியா இருக்குது அப்படின்னு போட்டிருந்தான். அதே போல மருந்துங்கிறது there should be an immediate effect. 3 நாளைக்கு மேல சாப்பிட்டா அது பேர் மருந்து கிடையாது, எந்த எஃபெக்டும் இல்லைன்னு அர்த்தம், அதனால பலன் இல்லை. ஆகவே மருந்து 3 நாளைக்கு தான் சாப்பிடணும். நல்ல உணவு, விருந்து என்று சொல்லப்படக்கூடிய சிறந்த உணவை 3 நாட்கள், திங்கள், ஞாயிறு, திங்கள், புதன் ஆகிய 3 நாட்கள் எடுத்துக்கொள்ளணும். மீதம் உள்ள நாட்களில் உணவை குறைத்து சாப்பிட்டால் ஜீரண சக்தி நன்றாக இருக்கும் என்ற நிலை பொருளில் தான் விருந்தும் மருந்தும் 3 நாள். 3 நாளைக்கு நல்லா சாப்பிடணும். வாரத்துல 3 நாளையில நாம் சாப்பிடக்கூடிய மருந்தினுடைய விளைவு தெரிந்து அந்த நோய் குணமாக வேண்டும் என்ற பொருளில் ஆரம்ப காலத்தில் இருந்தது. ஆனா இப்போ நம்ம விருந்தினர்கள் வந்தால் 3 நாள் கூடங்கிறது அதிகம்னு நினைக்கிறேன். ஒரு வேளைக்கு மேலவே விருந்தினர்கள் இருக்கக்கூடாது என்ற சூழ்நிலை காலப்போக்கில் உருவாயிடுச்சு. விருந்தும் மருந்தும் 3 நாள் என்ற பழமொழி புது பொருளில் நாம் இப்பொழுது வழங்கி வருகிறோம் என்பதை நாம் தெரிந்து கொண்டு அதனுடைய உண்மையான பொருளை அறிந்து நம்முடைய அடுத்த சந்ததியினருக்கு அதை எடுத்துச் செல்ல வேண்டும் என்பது என்னுடைய அவா. ஆகவே நாம் இதை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லி பயன்பெற வேண்டும். இந்த பழமொழியினுடைய விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். You please like it, share it and comment on it. Subscribe this channel and also you click the bell button so that you can get the latest updates என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி Geetha. வணக்கம்.